தோல்விகள் இல்லாமல் வெற்றி அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு தோல்வியுமே பார்த்திங்கன்னா ஒரு புதிய பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு திரும்ப திரும்ப முயற்சி செய்யுங்க. உங்களோட விடாமுயற்சியே உங்களோட வெற்றிக்கான சாவி. மனுஷங்க தங்களோட குறைகளை மறைக்கிறதுக்காக மற்றவங்களோட நிறைகளை பேசுவாங்க. ஆனால் உண்மையாகவே மனசுக்குள்ளே பொறாமப்படுவாங்க. சில பேர் தங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை மறைக்கிறதுக்கும் அப்படி இல்லைன்னா அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக மற்றவங்கள குறை சொல்லுவாங்க. அது அவங்களோட இயல்பு. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட எதிர்மறையான வார்த்தைகள் உங்களை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் உங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. ஒருத்தங்க உங்களை மதிக்கல அப்படின்னா அதுக்கு அவங்க மட்டுமே பொறுப்பு. உங்களோட மதிப்பு அப்படின்றது உங்களை தாண்டி வேற எங்கேயும் கிடையாது. மற்றவங்களோட மதிப்பீடு உங்களை வரையறுக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. உங்களோட மதிப்பு உங்ககிட்ட தான் இருக்குது, அதை யாராலையும் மாற்ற முடியாது. மனுஷங்க தேவைக்காக பழகலாம், ஆனால் உங்களோட குணத்துக்காகவே உங்க கூட இருப்பாங்க. சில உறவுகள் தேவைக்காக கூட அமைஞ்சிருக்கலாம், ஆனால் உங்களோட நல்ல குணம், பண்பு மற்றும் உண்மைத்தனம் மட்டுமே நீடித்த உறவுகளுக்கு அடிப்படை. உங்களை விமர்சிக்கிறவங்க உங்களோட வெற்றிக்கான எதிர்பொருள். உங்களோட வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை மேலும் உறுதியாக்குற ஆயுதம். உங்களை குறை சொல்கிறவங்க கூட அவங்கள அறியாமையே பார்த்தீங்கன்னா உங்களோட வெற்றிக்கு உதவுறாங்க, உறுதுணையாக இருக்காங்க. அவங்களோட விமர்சனங்கள் எல்லாமே உங்களை மேலும் கடுமையாக உழைக்க தூண்டுற சக்தியாக அமையட்டும். உங்களை எப்போவுமே நொறுக்கவும் முடியாது, உடைக்கவும் முடியாது. ஏன்னா நீங்கள் கற்களால் கட்டப்பட்ட கோட்டை இல்லை, நம்பிக்கையாலும் மன உறுதியாலும் உருவாக்கப்பட்ட ஒரு பர்சன். உடல் ரீதியான கட்டிடங்கள் கூட உடையலாம், ஆனால் மன வலிமையால் கட்டப்பட்ட கட்டிடம் என்றைக்குமே உடையாது. எப்படியாப்பட்ட புயலையும் சந்திக்கிற துணிவு அதுக்கு இருக்குது. உங்களோட மன உறுதி தான் உங்களோட பெரிய பலம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. உங்களை ஒதுக்குனவங்கள மன்னிச்சிருங்க, அது அவங்களுக்காக இல்லை, அது உங்களோட மன அமைதிக்காக தான். ஆனால் அதை மறக்காமல் இருக்கிறது உங்களோட படிப்பினைக்காக. உங்களை புண்படுத்தினவங்களை மன்னிக்கிறது உங்கள் மனசோட பாரத்தை குறைக்கும். ஆனால் அவங்க செஞ்சதை மறக்காமல் இருக்கிறது அதே தப்பு திரும்பவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவுற ஒரு பாடமாக அமையும். இது பழி வாங்குற உணர்ச்சி கிடையாது, சுய பாதுகாப்பு. உங்களோட பயணத்தில் ஒரு சில கதவுகள் கூட அடைபடலாம், ஆனால் அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பாதையை திறந்து வைக்கும். ஒரு வாய்ப்பு இல்லைன்னா ஒரு உறவு முடிவுக்கு வரும்போது அது ஒரு முடிவாக உங்களுக்கு தோணலாம், ஆனால் பெரும்பாலும் அது ஒரு புதிய ஆரம்பம்தான். அடைப்பட்ட கதவுகள் உங்களை ஒரு சிறந்த இடத்திற்கு அழைத்து செல்ற புதிய வழியை காட்டுது. உங்களோட மிகப்பெரிய எதிரி பார்த்தீங்கன்னா வெளியாட்கள் கிடையாது, உங்ககிட்ட இருக்கிற சந்தேகம்தான். மற்றவங்க உங்களை விமர்சனம் பண்ணும்போது அது உங்களுக்கு சாதிக்கலாம். ஆனால் உங்களை பற்றி நீங்கள் நினைக்கிற சந்தேகம் உங்களை மேலும் பலவீனப்படுத்தும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு உங்களோட திறமையை நம்புங்க. உலகம் ஒரு கண்ணாடி மாதிரி தான். அதுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதையே அது உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சீங்கன்னா தான் இந்த உலகமும் உங்களை நம்பும். உங்களோட மனநல, உங்களோட நம்பிக்கை, உங்களோட நேர்மறை எண்ணங்கள், இது எல்லாம் தான் உங்களோட வாழ்க்கையை உருவாக்குது. நீங்கள் உங்களை நம்பினாலே இந்த உலகமும் உங்களை நம்ப தொடங்கும். உங்கள் உள்மனசோட சக்தி அப்படின்றது ரொம்ப அபரிதமானது. மனுஷங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெற்றியை புகழுவாங்க. ஆனால் வெற்றிக்கு பின்னால் உள்ள வழியை புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களோட வியர்வைக்கும் கண்ணீருக்கும் உங்ககிட்ட இருந்து அங்கீகாரத்தை தேடாதீங்க. பெரும்பாலான மனுஷங்க எல்லாருமே ஒருத்தங்களோட வெற்றியின் வெளித்தோற்றத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னால் கடின உழைப்பு, தியாகங்கள், தனிப்பட்ட போராட்டங்கள், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முழுசாக அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களோட அங்கீகாரம் இல்லாமல் உங்களோட கடின உழைப்பை மட்டும் கொண்டாடுங்க. மனுஷங்க தன்னோட நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவாங்க. அவங்களோட வார்த்தைகள் அவங்களோட குணத்தை விட அவங்களோட சூழலை தான் பிரதிபலிக்கும். ஒருத்தங்க உங்களை பார்த்து பேசுகிற விதம் பெரும்பாலும் அவங்க சொந்த பயணங்கள், பயம், பாதுகாப்பின்மை, இல்லை அவங்களோட இப்போ இருக்கிற சூழ்நிலை, இதெல்லாம் பொறுத்ததாக தான் இருக்கும். அவங்களோட வார்த்தைகளை தனிப்பட்ட தாக்குதலாக எடுத்துக்காம அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. இது உங்களுக்கு மனசு அமைதியை கொடுக்கும். உங்களை ஒதுக்குறவங்க உங்களோட திறமையை அறியாதவங்க இல்லை, அதை ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லாதவங்க. சில பேருக்கு உங்களோட திறமை தெரிஞ்சிருந்தாலும் அதை மனசார ஒத்துக்கவோ பாராட்ட மனசே இல்லாமல் கூட இருக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொறாமை, அகங்காரம் இல்லை பாதுகாப்பின்மையால் கூட வரலாம். இதுதான் அவங்களோட இயல்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விதத்துலையும் பாதிப்படைய மாட்டீங்க. இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் அடுத்த வீடியோவில் ரிலீஸ் ஆகும். மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. தோல்விகள் இல்லாமல் வெற்றி அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு தோல்வியுமே பார்த்திங்கன்னா ஒரு புதிய பாடம். அந்த